பயங்கரவாத தடைச்சட்டத்தை தடை செய்யக்கோரி யாழ்ப்பாணத்தில் அடையாள கையெழுத்து போராட்டம். பலத்த காற்றில் சிக்கி மாயமான மீனவர். எண்பது வயது மூதாட்டியின் மரண தண்டனையை ரத்து செய்த மேல்முறையீட்டு நீதிமன்றம். உடல்நலக் குறைவால் உயிரிழந்த கலைஞர் கருணாநிதியின் மூத்த மகன் மு க முத்து. பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது செய்ய கோரி நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள கையெழுத்து போராட்டம் இன்று சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சம உரிமை இயக்கம் அமைப்பினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இந்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தின் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனத்தவருக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காக போராடுவோம் போன்றவற்றை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பலத்த காற்றில் சிக்கி மீனவர் ஒருவர் காணாமல் போன சம்பவம் பேருவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பேருவளை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆறு மீனவருடன் புறப்பட்ட படகில் பயணித்த ஒருவர் இன்று காலை வீசிய பலத்த காற்றில் சிக்கி காணாமல் போயுள்ளதாகவும் மீனவரை தேடும் பணி நடைபெறுவதாகவும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் சுசந்த ஹகவத்து தெரிவித்துள்ளார். கடந்த பதினைந்தாம் தேதி புறப்பட்ட இந்த படகு இன்று மீண்டும் கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தால் எண்பது வயது மூதாட்டி ஒருவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு நடந்த கொலை வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தில் பிரதிவாதிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்புக்கு எதிராக மூதாட்டி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை பரிசீலித்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் பிரதிவாதிக்கு எதிராக வழங்கப்பட்ட சாட்சியங்களில் முரண்பாடுகள் இருப்பதாகவும் அவை தெளிவற்றவையாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டி மரண தண்டனையை உறுதிப்படுத்த போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் அவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ரத்து செய்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இஸ்ரேலில் விவசாய தொழிலுக்காக வழக்கமாக இலங்கை இளைஞர்களை ஏற்றிச் செல்லும் பஸ் தீப்பிடித்து எரிந்ததாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். பஸ்ஸின் கதவுகள் பூட்டப்பட்டிருந்த நிலையில் அதில் பயணித்தவர்கள் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியுள்ளனர். ஜன்னலில் இருந்து குதிக்கும் போது விழுந்து முழங்காலில் காயமடைந்த நிலையில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் அசம்பாவிதங்கள் எவையும் இடம்பெறவில்லை எனவும் காயமடைந்த இளைஞரின் நிலைமை மோசமாக இல்லை எனவும் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் சிரியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளதாக துருக்கிக்கான அமெரிக்க தூதுவர் டாம் பாரக் உறுதிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய ஸ்வெய்டா மாகாணத்தில் சிரியாவின் குறிப்பிட்ட அளவிலான படையினர் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் கடந்த புதன்கிழமை திடீரென இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இதன்போது ட்ரூஸ் பகுதி பெரிதும் பாதிக்கப்பட்டது. சிரியாவில் சிறுபான்மையினராக உள்ள ட்ரூஸ் மக்களை பாதுகாப்பதற்காக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் மூத்த மகன் மு க முத்து உடல்நலக் குறைவால் காலமானார். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பத்மாவதி தம்பதியரின் மூத்த மகனும் நடிகருமான மு க முத்து உடல்நலக் குறைவு காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி காலமானார். பூக்காரி, அணையா விளக்கு, பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன் உள்ளிட்ட திரைப்படங்களில் மு க முத்து நடித்துள்ளார். அவருடைய மறைவுக்கு அரசியல் பிரமுகர்களும் பல்வேறு பிரபலங்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.